வணக்கம் தலைமையிலே. கடந்த வெள்ளிக்கிழமை அதிகாலை இருபத்தெட்டாம் தேதி நவம்பர் மாசத்துல இஸ்ரேலுடைய இராணுவ வீரர்கள் சிரியாவிற்குள் நுழைந்து சிரியாவிற்குள் நுழைந்து அங்க வந்து இரண்டு பயங்கரவாத சகோதரர்களை கைது செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டிருந்தது உத்தரவு கொடுக்கப்பட்டிருந்தது நிச்சயமாக கொல்லக்கூடாது, கைது செய்து அவர்களை இஸ்ரேலுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற திட்டத்தோடு இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் நுழைந்து ஒரு ஆபரேஷன் பண்ணாங்க. வழக்கம் போல இதுலேயுமே இந்த அரபியர்கள் இந்த இஸ்ரேலியர்கள் முன்னாக முன்றாக தோற்று பதிமூணு சிரியாவில் பதிமூணு சிரியர்கள் கொல்லப்பட்டார்கள். இந்த நேருக்கு நேர் பார்த்து போடும் சண்டையில, அதாவது க்ளோஸ் காம்பாட் ஃபைட் அப்படிம்பாங்க, பக்கத்துல பக்கத்துல பார்த்து போட்ட சண்டை இது. இஸ்ரேலிய இராணுவ வீரர்களுக்கும் சிரிய இராணுவ வீரர்களுக்கும் இங்க சண்டை நடந்தது. பதிமூணு சிறிய சிரியர்கள் கொல்லப்பட்டார்கள், இராணுவ வீரர்கள் பயங்கரவாதிகள் உட்பட. இஸ்ரேல் தரப்பில் எந்தவித உயிர் சேதமும் ஏற்படல. இங்க வந்து இது பெரிய செய்தியாக இன்னும் வரல, வெள்ளிக்கிழமை அதிகாலையில் நடந்தது. இந்த பதிவு ஏன் கொடுக்கிறேன் அப்படின்னா, எனக்கு ரொம்ப நாளா சந்தேகம், ஏன் இந்த பாலைவன பயங்கரவாதிகள் தொடர்ச்சியாக இந்த இஸ்ரேலிடம் தோற்றுக்கொண்டே இருக்கிறார்கள்? அவங்களுக்கு ஏன் கொஞ்சம் கூட வீரம் என்பது ஒன் ஒன்று இல்லவே இல்லை? எனக்கு நிச்சயமா புரிய மாட்டேங்குது. உங்களுக்கு தெளிவா சொல்றேன். இந்த சிரியாவிற்குள் நுழைந்த நேரம், வெள்ளிக்கிழமை சிரியாவிற்குள் நுழைந்த நேரத்துல இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் பாலஸ்தீனம் முழுவதுமே காசா மற்றும் மேற்கு கரையில உள்ள நுழைந்து தேவையான பயங்கரவாதிகளை கொல்லுவதும் கைது செய்வதுமா இருந்துட்டு தான் இருக்காங்க. அதே சமயத்துல லெபனான் மீதும் தாக்குதலை நடத்தி கொண்டே இருக்காங்க. அதே சமயத்துல சிரியாவிற்குள் நுழைந்து தாக்குதல் நடத்துறாங்க. இதுல ஒப்பிட்டு பார்த்தோம்னா இஸ்ரேல் மக்கள் தொகையை விட சிரியாவில் மூன்று மடங்கு அதிக மக்கள் தொகை உள்ள நாடு, ஒன்பது மடங்கு பெரிய பரப்புல பரப்பளவு உள்ள நாடு சிரியா மட்டுமே. இப்படி இவங்களெல்லாம் ஒரு சேர அடிச்சுமே ஏன் அவர்களால் திருப்பி இஸ்ரேலை வெற்றி பெற முடியவில்லை? மேலும் வந்து ஏன் வந்து அவங்களால் எதிர்த்து சண்டை போடல? பெண்களிடம், பச்சை குழந்தைகளிடம், முதியவர்களிடம் இந்த வீரத்தை காட்டும் இந்த பாலைவன பயங்கரவாத அரபுகள் இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் முன்பு ஏன் இப்படி மண்டியிட்டு தோல்வியை தழுவுகிறார்கள்? நிச்சயமா எனக்கு புரியல. இது வந்து சாத்தியமும் இல்லாத ஒண்ணு. இப்படி ஒரு வீரக்குறைவான ஆட்களை நான் பார்த்ததே இல்லை. ஆனா பேசுறது என்னமோ இங்க உட்காந்து தேவையெல்லாம் ஃபயர் விடுவானுங்க, அவனுங்க அப்படி சண்டை போடுறாங்க இப்படி சண்டை போடுறாங்கன்னு. ஒரே நேரத்துல எல்லா நாட்டுக்குள்ளேயும் பூந்து உள்ள பூந்து அடிக்கிறாங்க, கைது பண்ணி இழுத்துட்டு வராங்க.
எந்த வித வீரமும் எதிர்ப்பும் இல்லாம இப்படி ஒரு பச்சை கோழைகளை நம்ம பார்க்கவே முடியாது. ஆனா அதுக்கு இந்த பாலைவன பயங்கரவாத தரப்பு அரபுகள்ல ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க, நாங்கள் தான் வெற்றி பெற்றோங்கிறாங்க. என்னன்னா, நாங்க உற்பத்தி அதிகமா பண்றோம், குழந்தைகளை அதிகமாக உற்பத்தி பண்ணிடுறோம். இந்த மாதிரி சண்டையில நாங்க வீரர்கள் மரணம் அடைந்தாலுமே குழந்தைகள் உற்பத்தி திறன் எங்க கிட்ட தான் இருக்கு, அப்ப நாங்க தான் வெற்றிங்கிறாங்க. நான் பொய்யெல்லாம் சொல்லலை. இந்த காசா சண்டையிலேயே அறுபத்தி ஒன்பதாயிரம் காசா மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. புதைந்து போனவர்கள் இரண்டு லட்சத்துக்கு மேல. ஆனா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதை விட மிக அதிகமாக குழந்தைகள் பிறந்து விட்டார்கள், நாங்க உற்பத்தி பண்ணிட்டோம் குழந்தைகளை. சண்டையில நாங்க வந்து எங்க ஆட்கள் தோத்தாலுமே உற்பத்தி குழந்தைகள் நாங்க அதிகமாக பண்ணும்போது எங்களுக்கு தான் இறுதி வெற்றி, நாங்கள் தான் வெற்றி பெற்றோங்கிறாங்க. நிச்சயமா எனக்கு புரியல, தெரிஞ்ச நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. சிரியா விஷயத்துல அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் இரட்டை வேடம் நிச்சயமா நீங்க புரிந்து கொள்ளணும் கண்டிப்பா. சிரியா என்பது ரஷ்யாவின் ஆளுமைக்கு உட்பட்டு இருந்த நாடு, ரஷ்யாவின் ஆதரவு நாடு சிரியா. அங்க பாசர் அல் ஆசாத்னு சொல்லி அதிபர் ஆட்சி பண்ணாரு. அதுக்கு மேல அவங்க அப்பா ஆட்சி பண்ணாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து வருடம் அவருடைய ஆட்சி தான், குடும்ப ஆட்சி தான் சிரியால போயிட்டு இருந்துச்சு. ரஷ்யாவுடன் நட்புறவோடு இருந்து ரஷ்யாவின் பாதுகாப்பில் இருந்த நாடு சிரியா. ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகள் சிரியாவை வந்து ஆட்டம் போட்டப்ப சிரியா வந்து மிக பயங்கரமான தாக்குதல், வான்வழி தாக்குதல் ரஷ்யா நடத்தி அந்த ஐஎஸ்ஐஎஸ் இல்லாமல் பண்ணது ரஷ்யா தான். சிரியாவை அப்ப அதை காப்பாற்றி விட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆட்சி தொடர்ந்துச்சு. ஆனா அது தொடர்ச்சியாக நீடிக்கவில்லை அந்த பாசர் அல் ஆசாத் உடைய ஆட்சி. அப்போ வந்து அகமது அல் சாரா அவர் தான் இப்போ வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்கான். முன்னாள் ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாத தலைவன். அதுக்கப்புறம் வந்து அவன் ஐஎஸ்ஐஎஸ்ல இருந்து பிரிந்து தஹீர் அல் ஷாம் அப்படிங்கிற ஹெச்டிஎஸ் அப்படிம்பாங்க, இன்னொரு பயங்கரவாத இயக்கத்தை உருவாக்கி அதில் அவன் செயல்பட்டு இருந்தான், தலைவனான் தான். அவன் வந்து சிரியா மேல வந்து லைட்டனிங் ஸ்ட்ரைக் அப்படிம்பாங்க, மின்னல் வேக தாக்குதல் நடத்தினாங்க. வெறும் ஒரு ரெண்டாயிரம் பயங்கரவாதிகள் தான் வந்து சிரியால தாக்குதல் நடத்தினாங்க. சிரிய அரசு படை திரும்ப தாக்குதல் நடத்தவில்லை. இந்த பாசர் அல்லாஸ் அல் ஆசாத் மிகப்பெரிய பணங்களுடன் நகைகளுடன் ரஷ்யாவுக்கு தப்பிச்சு ஓடிட்டார். இப்போ ஆக மொத்தம் அகமது அல் சாராவின் ஆட்சி தான், இந்த பயங்கரவாதியோட ஆட்சி தான் சிரியாவில் நடந்துட்டு இருக்கு. போட்டி போட்டு அமெரிக்காவும் ஐரோப்பாவும் அவனை வந்து வளர்த்துடுறாங்க. இப்போ வரைக்கும் அவன் இருபது நாடுகளுக்கு மேல சுற்றுப்பயணம் போயிட்டான். முதன் முதலாக சிரிய அதிபர் கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் அமெரிக்கால ஒயிட் ஹவுஸுக்கு போன ஒரே ஆள் இந்த அகமது அல் சாரா தான். முன்னாள் ஐஎஸ்ஐஎஸ் கொடுமையான பயங்கரவாதி. ஐரோப்பிய நாடுகளுமே போட்டி போட்டு அவனை வரவேற்று அவனுக்கு ஆதரவு தராங்க. இருபது நாடுகளுக்கு மேல சுற்றுப்பயணம் முடிச்சு தொடர்ச்சியாக அவன் போயிட்டு இருக்கான் அகமது அல் சாரா.
இந்த அமெரிக்கா ஐரோப்பாவுக்கு ஒரே ஒரு எண்ணம் தான், ரஷ்யா ஆதரவு ஆட்சியை அவன் விலக்கிட்டான், புதிய ஆட்சி வந்திருக்கு. அவன் எப்பேற்பட்ட பயங்கரவாதியாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட அவன் பாலைவன பயங்கரவாதியாக இருந்தாலும் சரி, அவனுக்கு நாங்கள் ஆதரவு தருவோம். அவன் பின்னால் என்ன வேணா பண்ணலாம், பின்னால் ஐரோப்பாவுக்கு எதிராக வரலாம், அமெரிக்காவுக்கு எதிராக அவன் வரலாம், அதை பற்றி அவனுக்கு கவலை இல்லை. அமெரிக்காவுக்கு ஐரோப்பாவுக்கும் அவனுடைய பின்புலத்தெல்லாம் ஆராய்ச்சி பண்ணாமல் ரஷ்யா ஆதரவு இப்போ சிரியாவில் இல்லை, நம்ம வெற்றி பெற்றோம்னு சொல்லி தொடர்ச்சியாக ஆதரவை கொடுத்து கொண்டிருக்காங்க அகமது அல் சாராக்கு. இது மிகப்பெரிய பின் விளைவை பின்னால வந்து இஸ்ரேல் கொண்டு வரும். ஏன் இஸ்ரேல் சிரியா மேல தாக்குதல் நடத்துறாங்க, அமெரிக்கா ஐரோப்பா வரவேற்ப வரவேற்கிறாங்கன்னா, அமெரிக்காவோ ஐரோப்பா நாடுகளோ இந்த பாலைவன பயங்கரவாதிகளுக்கு எல்லை நாடு கிடையாது. அவங்க எங்கேயோ இருக்காங்க. இந்த பாலைவன பயங்கரவாதிகள் இஸ்ரேல் பக்கம் இருக்காங்க. இந்த பாலைவன பயங்கரவாதிகள் வந்து வளர்ந்துட்டாங்க, நிறைய ஆயுதங்கள் வாங்கிட்டாங்க, இராணுவ வலிமை பெற்றுட்டாங்கன்னா இப்ப சிரியா ஒண்ணுமே இல்லாம இருக்கு. அடிச்சு எல்லாம் அடிச்சு உடைச்சிருக்காங்க. இவர்கள் இராணுவ பலம் பெற்றுவிட்டால் அது இஸ்ரேலுக்கு தான் பிரச்சனை. ஏன்னா இஸ்ரேல் தான் எல்லையா இருக்கு இந்த பாலைவன பயங்கரவாதிகள் மத்தியில. தொட்டு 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 இருபத்தி ரெண்டு பாலைவன பயங்கரவாதிகள் சுற்றி இருக்கிறாங்க. அதனால வந்து இஸ்ரேல் இவர்களை தாக்குவது தேவையான ஒன்று. பின்னால பெரிய சண்டை வரக்கு முன்னாடி இப்பவே அவங்கள அடிக்கிறது தான் மிக சரியானது. இந்த லைட்டனிங் ஸ்ட்ரைக் அகமது அல் சாரா பண்ணி இந்த சிரியாவை பிடிச்சிட்டு வரும்போதே இஸ்ரேல் லைட்னிங் ஸ்ட்ரைக் மின்னல் வேக தாக்குதல் சிரியா மேல பண்ணாங்க. எதுக்கு அடிச்சாங்கன்னா, அக இந்த பாசர் அல் ஆசாத் ஓட போறான், இந்த நாடு அகமது அல் சரா என்ற பயங்கரவாதி கையில், ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதி கையில் சிக்கப்போது, அப்போ பேரழிவு ஆயுதங்கள் எதுவுமே அங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வெடி மருந்து பொருட்கள், வெடி மருந்து கிடங்குகள், வெடிகுண்டுகள், அதோட கிடங்குகள், போர் விமானங்கள், விமான ஓடுதளங்கள், கப்பல்கள், மேலும் வந்து விமான எதிர்ப்பு ஏவுகணைகள், விமான எதிர்ப்பு ஏவுகணை வைத்திருக்கும் வாகனங்கள், ராக்கெட்டுகள், இந்த மாதிரி பெரிய ஆயுதங்கள் எல்லாத்தையுமே ஒண்ணுமே இல்லாம அழிச்சிட்டாங்க இஸ்ரேல் ராணுவம். இந்த அங்கிருந்த கோலான் ஹைட்ஸ் பக்கத்துல இருந்த பகுதியையும் போய் பிடிச்சுக்கிட்டாங்க, பிடிச்சிட்டாங்க உயரமான பகுதியை. ஆயுதங்களை ஒண்ணுமே இல்லாம பண்ணி இப்போதைக்கு அகமது அல் சாரா கும்பல் கையில இயந்திர துப்பாக்கிகள் மட்டும்தான் இருக்கு. மிகப்பெரிய டாங்குகள், கவச வாகனங்கள் எல்லாத்தையும் அடிச்சிட்டாங்க. லைட்டனிங் ஸ்ட்ரைக் பண்ணி யார்ட்டையுமே அனுமதி கேட்கல. இவன் வந்து அந்த நாட்டை பிடிச்சானா இவன் பின்னால பயங்கரவாதம் தான் பண்ண போறான், மிகப்பெரிய பிரச்சனை வரும்னு சொல்லி முன்கூட்டியே அழிச்சிட்டாங்க. ஆனா இது இஸ்ரேல் நிச்சயமா செய்யணும். அமெரிக்காவோ ஐரோப்பாவோ இவர்களை வளர்த்தி விட்டனால அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, அவங்களுக்கு எல்லையே கிடையாது, இவனுக்கு சண்டை போட முடியாது.
மீறி போனா அங்க போன பயங்கரவாதிகள் அங்க போய் அந்த மக்களை கொல்லலாம். போர் என்று அவர்களுக்கும் இந்த பாலைவன பயங்கரவாதிக்கும் வரக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா இஸ்ரேல் அப்படி இல்லை. இந்த பாலைவன பயங்கரவாதிகள் மத்தியில் இருக்கனால இந்த நாடுகளை வலுப்பெறாமல் பார்க்க வேண்டியது இஸ்ரேலுடைய கடமை. நிச்சயமா நிச்சயமா நான் இஸ்ரேலை பாராட்டுறேன். ஆனா ஒரு சின்ன நாடு இப்படி சுத்தி இருக்கிற அத்தனை பாலைவன பயங்கரவாதிகளும் அடிக்கும் போது திருப்ப சண்டை போட முடியாம சண்டையில் மரணத்தை தழுவி தோல்வி தழுவிட்டு நாங்க உற்பத்தியை பெருக்குவோம், எங்களுக்கு தான் வெற்றி அப்படின்னா இது எப்படி வந்து ஒரு மானிட குலம் ஏற்றுக்கொள்ள புரியல. ஆபரேஷன் வந்து வெள்ளிக்கிழமை அதிகாலை சிரியாக்குள் நடத்தப்பட்டது. அங்க இரண்டு பயங்கரவாத சகோதரர்கள் உள்ள ஒரு வீட்டுல தங்கியிருக்கானுங்க. அவனுக்கு மிகப்பெரிய அதாவது போர் தந்திரம் மிக்கவர்கள் சொல்லப்பட்டுச்சு. அதாவது இஸ்ரேல் மேல ஏவுகணை தாக்குதல் நடத்த ஏவுகணை உயரம் சென்று தாக்கும் ஏவுகணையை தயாரிச்சு கொடுத்துருக்கானுங்க. உண்மையாகவே பெரிய விஷயம் தான். ராக்கெட் தயாரிப்பு என்பது வேறு, ஏவுகணை வழிநடத்தி செல்லக்கூடிய ஏவுகணை தயாரிப்பது வேறு. அதுக்கு நிச்சயமா மூளை வேணும். இரண்டாவது, நவீன வெடிகுண்டுகள் வெடிமருந்து பொருளை செஞ்சு கொடுத்துருக்காங்க குண்டுகளை. அதனால இஸ்ரேல் என்ன சொன்னாங்கன்னா அவங்கள ராணுவ வீரர்களுக்கு நிச்சயம் இந்த இரண்டு பேரும் உயிரோட வேணும், கொல்லக்கூடாது. அவங்களோட முக்கியமான கட்டளை, கொல்லாம நீங்க இஸ்ரேலுக்குள்ள இழுத்துட்டு வரணும், அதற்கு தேவையான நடவடிக்கை எடுங்க அப்படின்னாங்க. அவனுக்கு தங்கியிருந்தது வந்து சிரியால பெய்த் ஜின் என்ற நகரத்துல தான் அவனுக்கு வீடு, அந்த பயங்கரவாத சகோதரர்களுக்கு. இது இஸ்ரேல் ஐடிஎஃப் ஓட இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ், இஸ்ரேல் ராணுவத்தோட ஐம்பத்தி ஐந்தாவது பிரிகேட் படைப்பிரிவு. இது ரிசர்வ் ராணுவ வீரர்களுக்கும் படைப்பிரிவு. அதாவது அவங்கள வீடுகளில் தான் இருப்பாங்க, தேவைன்னா தான் கூப்பிடுவாங்க. இந்த ரிசர்வ் ராணுவ வீரர்கள் அடங்கிய பிரிகேட் தான் இதுக்குள்ள நுழைந்து போய் தாக்குதல் நடத்தினாங்க. இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே இவனுங்களாம் ரொம்ப டெரரா இருப்பானுங்க. இந்த பாலைவன பயங்கரவாத அரபுகள் வெள்ளிக்கிழமைனாவே டெரரா மாறிடுவானுங்க. வெள்ளிக்கிழமை வெறியர்கள், பாலைவன பயங்கரவாதிகள்னு ஒரு பேர் வைக்கலாம், வெள்ளிக்கிழமை வெறியர்கள் சொல்லி இந்த பாலைவன பயங்கரவாத அரபுகளுக்கு பேர் வைக்கலாம். இந்த வெள்ளிக்கிழமை அதிகாலை தேர்ந்தெடுத்து அந்த நகரத்துக்குள் இஸ்ரேல் இராணுவர்கள் நுழைந்து அதிகாலை இருட்டை பயன்படுத்தி அந்த வீட்டையும் அடிச்சு உடைச்சு உள்ள படுக்கையில் தூங்கி கொண்டிருந்த இந்த இரண்டு பயங்கரவாத சகோதரர்களை கைது பண்ணிட்டாங்க. அது வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனா இந்த வெள்ளிக்கிழமை வெறியர்கள் வெள்ளிக்கிழமை ரொம்ப டெரரா இருப்பாங்க. இவனுக்கு வந்து வெளியே வந்து இஸ்ரேல் இராணுவர்கள் அவனை கைது பண்ணி வெளியே வரும்போது மிகப்பெரிய பயங்கரவாதிகள், மிக அதிக எண்ணிக்கையில் பயங்கரவாதிகள், இந்த அல்சராவுடைய வீரர்கள் இராணுவ, அவங்களும் பயங்கரவாதிகள் தான், இராணுவ வீரர்களும் சொல்லவே கூடாது. அந்த அல்சரா பயங்கரவாதிகள், இவனோடு இருந்த பயங்கரவாதிகள் எல்லாமே வந்துட்டாங்க. இந்த சண்டை எதிர்பாராத விதமாக மிகப்பெரிய துப்பாக்கி சண்டையா, க்ளோஸ் காம்பேட் ஃபைட்டா மாறிச்சு. பக்கம் பக்கம் பார்த்து இவர்களும் அவர்களும் முகம் பார்த்து சண்டை போட்டாங்க. எண்ணிக்கையில இஸ்ரேல் ராணுவ வீரர்களை விட மிக அதிக எண்ணிக்கையில தான் இந்த பாலைவன பயங்கரவாதிகள் வெளியிருந்தாங்க.
துப்பாக்கி சண்டை போடும்போது ஆறு இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் துப்பாக்கி குண்டுக்கு ஆளானாங்க. துப்பாக்கி குண்டு அவர்கள் மேல பை பாஞ்சுது. அந்த பக்கம் பதிமூணு பாலைவன பயங்கரவாதிகள் சுட்டு கொல்லப்பட்டாங்க. திரும்ப வந்து அவர்களை மீட்கும் இஸ்ரேலிய இராணுவ வீரர்களுக்கு வந்து மீட்கும் பொருட்டு, ஆதரவு கொடுக்கும் பொருட்டு இஸ்ரேலிய விமானப்படையும் உள்ள போய் தாக்குதல் நடத்தி இவர்கள் போன காரியம் வெற்றிகரமாக நிறைவேறி நிறைவேறியது. அந்த இரண்டு பாலைவன பயங்கரவாத சகோதரர்களை கைது செய்து இப்ப இஸ்ரேலுக்குள்ள கொண்டு வந்து அவர்களிடம் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. பதிமூணு சிரியாவில் உள்ள பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இந்த தாக்குதலை வந்து இஸ்ரேல் இராணுவ வாகனம் வந்து ஹேமர் அப்படிம்பாங்க, அதை வந்து எடுத்து வர முடியல. அந்த வாகனத்தை அங்கேயே விட்டு வந்துட்டாங்க. மிகப்பெரிய நவீன ஜீப் அது. அதுக்கப்புறம் அதை ஏன் அவனுகிட்ட கொடுக்கணும்னு சொல்லி இஸ்ரேல் விமானப்படை போய் அந்த வாகனத்தை சுக்குநூறாக பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஆக மொத்தம் இஸ்ரேல் தரப்புல ஆறு பேருக்கு குண்டு பாய்ந்தது. உயிருக்கு ஆபத்தான காயம் இல்லை. அவர்களெல்லாம் சிகிச்சை முடிந்து வேலை திரும்ப வந்து பணிக்குமே வந்துட்டாங்க. இங்கே தான் இவ்வளோ இழப்பு. எனக்கு நிச்சயமாகவே ஆச்சரியமாகவே எப்பவுமே இருக்கும். ஒரே நேரத்தில் இத்தனை நாட்டுக்குள்ள நாட்டை அடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஏழு எட்டு நாடுகளை அடிக்கிறாங்க, அரபு நாடுகளை. இந்த தாக்குதல் நடத்தும் அதே வேளையில தான் பாலஸ்தீனத்துலையும் தாக்குதல் நடத்துது நடக்கு நடக்குது, லெபனான்லையும் தாக்குதல் நடக்குது. சிரியா மிகப்பெரிய தேசம் இஸ்ரேலை விட, அதுக்குள்ள நுழைஞ்சு அவர்களை கொன்று அவர்களை கைது செய்து இஸ்ரேலுக்குள்ளேயும் இழுத்து வராங்க. எந்தவித பெரிய எதிர்ப்பு சண்டையில் வெற்றி பெறாமல் ஏன் தொடர்ச்சியாக இந்த பாலைவன அரபு மூடர்கள் இஸ்ரேல்கிட்ட தோக்குறாங்கன்னு எனக்கு நிச்சயமா புரியல. இது இயற்கைக்கு முரணானது. இதை பார்க்கும்போது இத்தனை நாடுகள் சுத்தி இருக்கும்போது இஸ்ரேல் தான் தோற்கடிக்கப்பட வேண்டிய நாடு. ஆனா இயற்கைக்கு மாறாக மாபெரும் வெற்றியை தொடர்ச்சியாக பதிவு செய்தே கொண்டிருக்காங்க. ஆனா இங்க இப்ப வந்து செய்தி என்ன வருதுன்னா, பதிமூணு சிறிய மக்கள் கொலை, இஸ்ரேல் ராணுவம் போய் கொலை பண்ணிட்டாங்கன்னு வருது, தாக்குதல் நடத்தி. அப்படி இல்லை, இது பயங்கரவாதத்தின் மீதான ஒரு வெற்றிகரமான ஆப்ரேஷன். அந்த சண்டையில, துப்பாக்கி சண்டையில தான் இந்த பதிமூணு பேரும் கொல்லப்பட்டாங்க, வேற எதுவுமே இல்லை. இந்த துல்லியமான தாக்குதல் எப்படி நடைபெறுது? அதாவது நான் சமீபத்தில் பதிவு பண்ண லெபனான்ல அவர்களுடைய ஹிஸ்புல்லாவுடைய சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் அவனை கொன்னாங்க. காசாவில் மேற்கு கரையில துல்லியமாக அந்த பயங்கரவாதிகளை, தலைவர்களை துல்லியமாக கொன்னுகிட்டே இருக்காங்க. இப்படி சிரியாவுக்குள் மிகச்சரியான நகரத்துக்குள் நுழைந்து அந்த வீட்டை அடிச்சு உடைச்சு அவங்கள தூக்கிட்டு வராங்க. இது எப்படி இப்படி துல்லியமா வெற்றிகரமாக தாக்குதல் நடத்துறாங்கன்னா, இப்ப நிச்சயமா ஒரு யூனிட்டை புரிஞ்சுக்கணும். இஸ்ரேலுடைய ட்ரோன் யூனிட், அதாவது அந்த ட்ரோன் யூனிட்டை முழுக்க முழுக்க இயக்குவது பெண்கள்.
ஒரு சண்டையில பெண்களுக்கு பெண்களை எப்படி முக்கியத்துவப்படுத்தணும், அவர்களுக்கு தே அவர்களுடைய அவர்களுக்கான சரியான வேலையை எப்படி கொடுக்கணும்னு நிச்சயமா கத்துக்கணும். பெண்கள் வீரத்துக்கு குறைஞ்சவர்கள் இல்லை. அவங்க வந்து களமுனைக்கு முன்னால சென்று சண்டையிடலாம், எந்த வித தவறுமே இல்லை. ஆண்களுக்கு நிகரானவர்கள் தான். ஆனா பிடிக்கப்பட்டால் அந்த நிலைமை ரொம்ப மோசமா இருக்கும். அதை விட கொல்லப்பட்டாங்கன்னா, பெண் நம்முடைய பெண் வீரர்கள் கொல்லப்பட்டால் நம்ம அதுக்கு ஒரு இழுக்கா இருக்கும். ஒரு ஆண் இருக்கும்போது பெண்ணை வந்து முன்னுக்கு அனுப்பி சண்டையில மரணம் அடைஞ்சிட்டாங்க, அது ஒரு சங்கடமா இருக்கும். உயிரோடு பிடிக்கப்பட்ட இன்னும் அவங்களோட நிலைமை மோசமாகும். ஏன்னா பாலியல் வன்முறைக்கு ஆளாக நேரிடும். அதனால என்ன பண்றாங்க இஸ்ரேல்னா, இந்த ட்ரோன் யூனிட் வந்து முழுக்க முழுக்க இயக்குவது இஸ்ரேலிய இராணுவ பெண்கள் தான். அவருடைய கட்டளை தலைமையகம் இஸ்ரேலுக்குள்ளதான் இருக்கு. இஸ்ரேலை பாதுகாப்பாக அவர்கள் அமர்ந்து கொண்டு இந்த ட்ரோனை வந்து இயக்குறாங்க. இந்த ட்ரோன் வந்து இப்போ இஸ்ரேலோட ட்ரோன்கள் வந்து மிக தாழ்வாகவும் பறக்கும், மிக உயரத்திலையும் பறக்கும். சத்தமே இல்லாம இந்த சுற்றி இருக்க எல்லா அரபு நாடுகளுக்கும் ஊடுருவி செல்வது இந்த ட்ரோன்கள் தான் போகுது. இவர்கள் அதை இயக்கி ஹை ரெசல்யூஷன் போட்டோ மற்றும் வீடியோ, ஒரு நல்ல நல்ல தரமான புகைப்படங்களையும் வீடியோக்களையும் எடுத்து இஸ்ரேல் இராணுவத்துக்கு அவங்க கொடுக்குறாங்க. அந்த பெண்கள் கொடுத்துறாங்க, ட்ரோன் மூலமா எடுக்கப்பட்டது. அதை பார்த்து எவன் ஆயுதம் வச்சிருக்கான், எவன் வந்து அதுக்கு தலைமையை செயல்பட்டிருக்கான்னு பார்த்து மிக துல்லியமாக அதற்கப்புறம் இஸ்ரேலுடைய விமானப்படை, இஸ்ரேலுடைய இராணுவ வீரர்கள், இஸ்ரேலிய கமாண்டோக்கள் போய் அவங்களை கொல்றாங்க. இந்த ட்ரோனுடைய உதவிதான் இவர்களை மிக சரியாக கண்டுபிடிக்க உதவுறது. இந்த இஸ்ரேல் பெண் இராணுவ வீரர்கள் இயக்கும் ட்ரோன் யூனிட் தான். அனைத்து அரபு நாடுகளையும் ஊடுருவி சென்று அனைத்து தகவலையுமே மிக துல்லியமாக பெற்று இஸ்ரேலுக்கு அவங்க கொடுக்குறாங்க. உண்மையாகவே இந்த பெண் இந்த இந்த பெண்கள் படையை நிச்சயமாக பாராட்டணும். ஆனாலுமே இதெல்லாம் வந்து பண்ணிட்டாலுமே சண்டைன்னு போடும்போது அவங்க திருப்பி சண்டை போடலாம். அவங்க கையிலையும் துப்பாக்கி இருக்கு, இவங்க கையிலையும் துப்பாக்கி இருக்கு இருக்கு திருப்ப சண்டை போடலாம். ஆனால் இராணுவ வீரர்களிடம் சண்டை போடாம பெண்களிடம், முதியவர்களிடம், பச்சை குழந்தைகிட்ட போய் துப்பாக்கி நீட்டுறது, நெஞ்ச நிமித்துறது. அதுக்கப்புறம் வந்து இப்படி ஏகப்பட்ட பேர் மரணம் அடைஞ்ச பிறகு அதை பற்றி பிரச்சனை இல்லை, நாங்கள் அதே சமயத்தில் அதிக குழந்தைகள் வந்து பிறந்துட்டாங்க, உற்பத்தி திறன் அதிகமாக இருக்குது, அதனால எங்களுக்கு வெற்றி தான் சொல்றதெல்லாம் ரொம்ப ஒரு பெரிய வெட்கக்கேடாக இருக்கு. இவ்வளவு கோழைகளுக்கு, பச்சை கோழைகளுக்கு சண்டையே போட தெரியாத இந்த பாலைவன பயங்கரவாத அரபுகளுக்கு இங்கே உட்கார்ந்துக்கிட்டு ஃபயர் விடுறது, நாங்கள் தான் வெற்றி பெற்றோங்கிறது, அவர்கள் பயங்கரமாக சண்டை போடுறதெல்லாம் உண்மையாகவே பார்ப்பதற்கே வந்து ஒரு அவமானமாக இருக்கு. நன்றிகள்.